வணக்கம். கூட்டுறவுத்துறை, கூட்டுறவுத்துறைனா திமுக அரசுக்கு கூட்டு கொள்ளையடிக்கும் துறை போல இருக்கு. கூட்டு சதி செஞ்சு மக்கள் பணத்தை எப்படி கொள்ளையடிக்கிறது பிளான் பண்ற துறை போல இருக்கு. ஏன் இவ்வளோ கேட்குறோன்னா, ஒரு 20,000 Cooperative Society தமிழ்நாடு முழுசும் இருக்கு. ஒரே ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டியோடைய எடுத்துக்காட்டாக உங்களுக்கு சொல்றேன். கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு FIR கூட போட்டு குற்றவாளிகள் மீது விசாரிக்கவோ நடவடிக்கை எடுக்கவோ ஒரு வக்கற்ற திராணியற்ற அரசாக திமுக அரசு இருக்கு. ஊழல்வாதிகளுக்கும் மோசடிவாதிகளுக்கும் ஆதரவு தெரிவிக்கிற நிலையில தான் முதலமைச்சர் இருக்கிறாரோன்னு பெரிய சந்தேகம். அதே போல அந்த துறையுடைய அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர்கள் மோசடிவாதிகளுக்கு வேலை கொடுக்கறதுலேயே இருக்கிறார். நீ எல்லாம் மோசடி பண்ணால் இன்னும் நல்லா பண்ணுன்னு பாராட்டுற இடத்துல தான் திரு பெரிய கருப்பன் அவர்கள் வேலை செய்கிறார் போல இருக்கு. எங்கன்னு கேட்குறீங்களா? கட்டட கூட்டுறவு சொசைட்டி நிறைய இடங்கள்ல இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதுல ஒன்று ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டத்துல முகாசி பிடாரியூர்ல AA-377 ஒரு கட்டட கூட்டுறவு சொசைட்டி இருக்கு. எலவமலை கூட்டுறவு சொசைட்டி. அந்த கூட்டுறவு சொசைட்டி மக்களுடைய பணம் சுமார் 33 கோடி ரூபாய் மிஸ்யூஸ் பண்ணப்படுது. எப்படி அப்படின்னா, கூட்டுறவு சங்கம் சார்பாக, அந்த எலவமலை கூட்டுறவு சங்கம் சார்பாக அங்க நிலம் கையகப்படுத்தப்படுது, கொள்முதல் செய்யப்படுது. அந்த கொள்முதல் செய்யறதுல தான் மோசடி நடந்திருக்கு. அரசு கொள்முதல் செய்யறதுக்கு விலை நிர்ணயம் பண்ணுது. அப்போ ஒரு ஏக்கருக்கு 2,01,085 ரூபான்னு விலை நிர்ணயம் செய்யுது. இடையில ஒரு real estate broker, developer, plot developer, புரோக்கர்னு சொல்லலாம், அவர் வர்றார். அவர் வந்ததுக்கு பிறகு இந்த விலை வந்து அப்படியே கூடுதலா மாறி 1,84,00,000 மாறுது. ஒரு ஏக்கரோட விலை 91 மடங்கு ஜாஸ்தியாக. செப்டம்பர் 2022 ஒரு ஏக்கர் இடம் 2,01,085 ரூபான்னு இந்த பிளாட் டெவலப்பர்ஸ் நிலம் மேம்பாட்டாளர் வாங்குறாரு. அது அடுத்த 34 நாட்கள்ல அரசு அவர்கிட்டேருந்து கொள்முதல் பண்ணுது. என்ன விலைக்கு அப்படின்னா 1,84,00,000க்கு. என்னப்பா ஒரு நியாயம் வேணாமா? 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கின நிலத்தை அரசு வாங்கும்போது ஒரு 4 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா, அது அந்த சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு என்ன இருக்கோ அதை தானே வாங்கணும். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? டிஆர்ஓட்ட கேட்டுக்கணும், மார்க்கெட் ரேட் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், அங்க இருக்கக்கூடிய அதிகபட்ச விலை என்ன இருக்கு, ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கிறதுல என்ன இருக்குன்னு பார்த்துருக்கணுமா இல்லையா? ஆனா ஏடி பாஸ்கர்ன்ற இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர் என்ன பண்றாருன்னா, கூட்டுறவு சங்க இணையத்தில் இருக்கக்கூடிய பணத்தை முறைகேடாக, சட்டத்துக்கு புறம்பாக, விதிகளுக்கு முரணாக பணத்தை இங்கிருந்து அந்த எலவமலை கூட்டுறவு சொசைட்டி, அது நஷ்டத்துல இயங்குற சொசைட்டிக்கு மாத்தி அதன் வாயிலாக அந்த புரோக்கருக்கு பணத்தை ரவுட் பண்ணி இடத்த வாங்குறாங்க.
இதில் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டது உங்கள் பணமும் என் பணமும் தான். இந்த 33 கோடி ரூபா. இது போக டிடிஎஸ் வகையில் மற்ற வரிகள் வகையில் சுமார் 3.75 கோடி ரூபா அரசுக்கு இழப்பு. 2 லட்ச ரூபாய் இடத்த 1,84,00,000 ரூபாய்க்கு யாரை கேட்டு சைன் பண்ணியிருக்கிறாரு? பணத்தை கொண்டு போனால் ஏடி பாஸ்கர் அவர் தான் பதில் சொல்லணும். 2022 செப்டம்பர் காலகட்டத்தில் இது நடந்தோம்னா ஒரு பெரிய பேசு பொருளாகுது. உடனடியாக விசாரணை அமைக்கப்படுது. ஜூன் மாதத்தில் ஒரு விசாரணை முடிந்து ஒரு 200 பக்க அறிக்கை நம்ம ஆர்டிஐ போட்டு வாங்கியிருக்கோம். இந்த அறிக்கையின் அடிப்படையில் FIRக்கு டைரக்ஷன் போகுது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணையம் DVAC, department of vigilance and anti கரப்ஷனுக்கு ஒரு 7 பெயர்களை குறிப்பிட்டு முனைவர் ஆ தா பாஸ்கரன், கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர், திரு மு பழனிவேல், கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர், முன்னாள் மேலாண்மை இயக்குனர், திரு வே சண்முகசுந்தரம், பொது மேலாளர் நிர்வாகம், கூட்டுறவு வீட்டு வசதி இணையம், திரு ஆ துரைசாமி, முன்னாள் கூட்டுறவு சார் பதிவாளர், சேலம் மண்டலம், திரு ப ராஜமாணிக்கம், கூட்டுறவு சார் பதிவாளர், சேலம் மண்டலம், திரு ஆ சக்திவேல் கனகரத்னம், செக்ரட்டரி AA-377 எலவமலை கூட்டுறவு சொசைட்டி, திரு ரா தர்மராஜன், கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர். இவங்க மீதெல்லாம் FIR போட்டு விசாரிங்க, இது மிகப்பெரிய மோசடின்னு சொல்லி பெயர் அளவுக்கு ஒரு கடிதத்தை அமைச்சிருக்காங்க போல இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த கடிதம் வந்து 26/2/2024 டிவிஏசி போகுது. ஒன்று, உண்மையாகவே இவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்னா FIR போட்டிருக்கீங்களா இல்லையான்னு அரசு கேட்டிருக்கணுமா இல்லையா? இந்த அரசுக்கு ஊழல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அக்கறை இருந்தா, மக்கள் பணத்திற்கு பதில் சொல்லணும் அக்கறை இருந்தா முதலமைச்சரோ அந்த துறை அமைச்சரோ வேலையை செஞ்சிருப்பாங்களா இல்லையா? இன்னொரு பக்கம் டிவிஏசி எந்த அளவுக்கு பொறுப்பா இருந்திருக்கணும். கடிதம் வந்திருக்கு, பொதுவாக துறையிலேருந்து கடிதம் வர்றதே பெரிய விஷயம். வந்துருச்சுன்னு உடனே FIR போட்டுக்கணுமா இல்லையா? ஆனா என்ன நடக்குதுன்னா ஒரு 3-4 மாதங்கள் பெண்டிங்லேயே இருக்கு, FIR போடல. உடனடியாக அந்த முறைகேடுக்கு சம்பந்தமான ஆ துரைசாமி, முன்னாள் கூட்டுறவு சார் பதிவாளர், சப் ரிஜிஸ்டர், அவரு ஒரு ஸ்டேக்கு போறார். மே மாதம் இறுதி வாரத்துல ஸ்டேக்கு போறாரு. அதோட கூட அடுத்த ஒரு 3-4 மாதங்களுக்கு பிறகு சக்திவேல் கனகரத்னம் செக்ரட்டரி அவரு ஸ்டேக்கு போறார். இந்த அரசாணையின் மீது ஸ்டே கொடுங்க அப்படின்னு போறாங்க. இந்த நீதிமன்ற நடைமுறைகள் துவங்குறதுனாலே நமக்கு தெரியும் எவ்வளவு நாள் ஓடும் அப்படின்னு சொல்லி. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்? உடனடியாக இதுக்கான ஆவணங்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நீதிமன்ற வேலைகளை விரைவுபடுத்தி FIR போட சொல்லியிருக்கணுமா இல்லையா? எந்த அளவுக்கு அக்கறையோடு இருக்கிறாங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் இந்த 2 வழக்கையும் கிளப் பண்ணி இறுதி விசாரணை வந்திருக்கு.
பிப்ரவரி மாதத்துல முடிவு செய்யப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. நாம அந்த நீதிமன்ற இணையதளத்துல போய் பார்க்கணும். அதற்கு பிறகு இன்று வரையிலும் இந்த வழக்கு இறுதி கட்டத்தை எட்டவே இல்லை. அப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீதிமன்றத்து நடவடிக்கை மீதோ இந்த மோசடிவாதிகள் நடவடிக்கை எடுக்கணுன்றது மீதோ அக்கறையே இல்லாமல் இருக்கிறாரா? இல்லை அந்த துறை அமைச்சர் திரு KR பெரிய கருப்பன், இதை விட அவருக்கு என்ன பெரிய வேலை? தன்னோட துறையில தன்னையே ஏமாத்திட்டு ஊழல் பண்ண இந்த மோசடிவாதிகள் மீது FIR போடணுன்ற அக்கறை அவருக்கு இருக்கணுமா இல்லையா? இல்ல இவரே வந்து கடிதம் கொடுக்குற மாதிரி கொடுங்க, அங்க நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கிறாரா? இல்லை இதுல அடிச்சு பணத்துல வேற எதுவும் பலாப்பலன்கள் எதுவும் அனுபவிக்கிறதுக்கு எதுவும் பேசியிருக்காங்களா? டீல் பேசியிருக்காங்களா? வெளியில தெரியணும்ல, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க அமைச்சர் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே. இந்த துறையுடைய பதிவாளர் நந்தகுமார் IAS அவரு இன்னும் சூப்பர். அவங்க என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இப்போ சமீபத்துல ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக மோசடிவாதிகள்னு பட்டியலிடப்பட்ட இரண்டாவது பேர்ல இருக்கக்கூடிய பழனிவேல் அவர்களை எங்கேயோ பணியில் அமர்த்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இன்னும் சில பேரை வேற வேற இடங்கள்ல இந்த மோசடிவாதிகள்னு லிஸ்ட் அவுட் பண்ண இந்த 7 பேர்ல ஒரு 4-5 பேர் வேற வேற இடங்கள்ல பணியமர்த்தப்பட்டதா தகவலுமே வந்திருக்கு. இப்போ நந்தகுமார் IAS படித்தது இந்த மோசடிவாதிகளை காப்பாத்துறதுக்கு IAS படிச்சாரா? இல்ல தன் துறையில மோசடி பண்ணிட்டு இன்னமும் பிழைப்பூதியம் வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு மோசடி பண்ணவங்களுக்கு மீது அனுதாபத்தின் அடிப்படையில வேலை கொடுத்துருக்கிறாரா அமைச்சர்? இல்ல முதலமைச்சர் நல்லா மோசடி பண்றீங்க, இன்னும் நிறைய இடங்களை போய் பண்ணுங்கன்ற எண்ணத்துல இவங்களுக்கு பணியாணை கொடுக்கப்பட்டிருக்கான்றதை தெளிவுபடுத்தணும். இதை நாம தொடர்ந்து கண்காணித்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இதுக்கு ஏற்கனவே டிவிஎஸ்சியில் RTI போட்டு கேட்டிருந்தோம். கடந்த ஆண்டு இதுக்கு மீது FIR போட்டிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி அரசு ஆணை போன உடனே அவங்க போடலை, ஸ்டே இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஸ்டேவே கொடுக்கலையே. ஸ்டே ஜனவரி மாதம் கொடுத்த நீதிமன்ற அறிக்கையில இதற்கு பிறகும் இன்ட்ரீம் ஸ்டே எங்களால் வழங்கப்பட முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இந்நேரம் FIR போட்டிருக்கணும். டிவிஏசி வேலை செய்யுமா செய்யாதா? அந்த கூட்டுறவுத்துறையுடைய செக்ரட்டரி ரிஜிஸ்டரார் வேலை செய்வாங்களா மாட்டாங்களா? நந்தகுமார் IAS எதுக்கு இருக்கிறாரு? சத்யபிரதா சாகு IAS எதுக்கு இருக்கிறாரு? அமைச்சர் பெரிய கருப்பன் எதுக்கு இருக்கிறாரு? முதலமைச்சர் எதுக்கு இருக்கிறாரு? இந்த மாதிரி மோசடிவாதிகளை காப்பாத்துறதுக்கு தான் இருக்கிறாரா அப்படின்றத நாம கண்காணிப்போம். Arappor Iyakkam ஏற்கனவே வேற வேற கோஆபரேட்டிவ் சொசைட்டியை அங்கே நடக்கக்கூடிய முறைகேடுகளை மோசடிகளை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். போன வருஷத்துல ராணிப்பேட்டை லாடாவரம் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் நடந்த முறைகேடை வெளிப்படுத்தி 3 பேர் கைது நடந்ததையும் பார்த்துருப்பீங்க. அதே போல் இதையும் தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். அறிக்கைகளை வாங்கியிருக்கோம், அரசு கடிதம் கொடுத்துருக்கோம். இப்போ ஏற்கனவே டிவிஏசி கடிதம் கொடுத்துருக்கோம், FIR விரைந்து போடுங்க போன ஆண்டே கடிதம் கொடுத்துருந்தோம். நீதிமன்ற நடவடிக்கைகளை அரசு சார்பான செயல்பாடுகளை எந்த விதத்திலையும் சுணக்கம் இல்லாமல் சீக்கிரமே நீதிமன்ற செயல்பாடுகளுக்கு தேவையான ஆவணங்களை நடைமுறைகளை துரிதப்படுத்த சொல்லியிருக்கோம். இன்றைய தினம் Arappor Iyakkam இந்த அரசு நடவடிக்கைகளை துரிதப்படுத்த சொல்லி சட்ட நடைமுறைகளை விரைந்து முடிக்க கூறியிருக்கோம். அதே போல இந்த மோசடிவாதிகள் மீது பட்டியலிடப்பட்ட அந்த 7 மோசடிவாதிகள் மீது முதல் தகவல் அறிக்கை பதிந்து அவர்களுக்கு தண்டனை வழங்கணும். அதே போல மக்கள் இழந்த பணமான சுமார் 33 கோடி ரூபாய் தொகை அவர்களிடமிருந்து மீட்கப்படணும். இதை நாம இன்னைக்கு அரசுக்கும் முதலமைச்சர், துறையுடைய அமைச்சர், அப்புறம் செக்ரட்டரி அண்ட் ரிஜிஸ்டரார் அவங்களுக்கு கடிதம் அமைச்சிருக்கோம். இதுக்கான தீர்வுகள் கிடைக்கும் வரை Arappor தொடரும்.